பெண்கள் வந்து ஒரு குடும்பத்தில் சளி, காய்ச்சல், இருமல் வந்தா கூட ஏதோ ஒரு மாத்திரையை வாங்கி கொடுங்க, நான் போட்டுட்டு காலத்தை ஓட்டிடுறேன். டாக்டர் வீட்டுக்கு யாருமே வரவே மாட்டாங்க. பெண்கள் வந்து டாக்டர் வீட்டுக்கு வரவே மாட்டாங்க. அதை கூட்டிட்டு வர்றதுக்கு கூட வந்து சில கணவர்மார்களுக்கு அவ்வளோ கஷ்டமாகவும் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சின்ன பிரச்சனையை ஊதி பெருசாக்கி அதுக்கப்புறம் தான் வருவாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனை அரசாங்கம் சரியாக யோசித்து சிந்தித்து கொண்டு வந்த திட்டம் தான் மக்களை தேடி மருத்துவ திட்டம். இந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை வந்து நம்ம வந்து மாதரை தேடி மருத்துவம்னு சொல்லலாம். எப்படி சொல்லலாங்கிற கேட்குறேன். இப்போ வரைக்கும் இந்த திட்டத்தால பயனடைந்தவர்கள் எண்ணிக்கை இரண்டரை கோடி பேர். இதில் பயனடைந்த மாதர்களின் எண்ணிக்கை மட்டுமே வந்து ஒன்றரை கோடி, ஐம்பத்தி ஆறு பெர்சன்ட். அதாவது மெஜாரிட்டி வந்து பெண்களை தேடி தான் இந்த மருத்துவம் போய் சேர்ந்திருக்கு. அதனால இதை மாதரை தேடி மருத்துவம் சொல்லலாம். என்ன செய்யறாங்க இந்த திட்டத்துல? வீட்டுக்கே போய் ப்ரெஷர் சுகர் செக் பண்றாங்க. ப்ரெஷர் சுகர் இருக்கிற நோயாளிகளுக்கு முப்பது நாட்களுக்கு இலவசமாக மருத்துவம் கொடுக்குறாங்க, மருந்து மாத்திரைகள் கொடுக்குறாங்க. அவர்களுக்கு மேல் சிகிச்சை தேவைப்பட்டால் அதை பரிந்துரைக்கிறாங்க. இப்படி செய்து சுமார் பதினான்கு லட்சம் பெண்களை வந்து சுகர் பிரஷர் இருக்கிறத கண்டறிஞ்சிருக்காங்க. இப்படி கண்டறியவில்லை என்றால் இவர்கள் யாருமே வந்து மருத்துவமனைக்கு வந்திருக்க மாட்டாங்க. இது ஒரு சிறப்பான திட்டம். இந்த சிறப்பான திட்டத்தை அங்கீகரித்து ஐக்கிய நாடுகள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, United Nations inter inter agency task force award கொடுத்துருக்காங்க. இந்த அவார்டை வாங்கின ரெண்டே ரெண்டு மாநிலம் தான் இந்தியாவில் இருக்கு. ஒன்னு கேரளா, இன்னொன்னு தமிழ்நாடு. கேரளா ரெண்டாயிரத்தி இருபதுல வாங்கியிருக்காங்க, தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம வாங்கியிருக்கோம். இப்போ இதுக்கு அடுத்து பாருங்க, ஒரு சுகர் ப்ரெஷர் செக் பண்ண கூட டாக்டர்கிட்ட வராதவங்க நாளை பின்ன ஒரு ஹார்ட் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டை போங்க, இல்லை ஒரு எக்கோ ஸ்கேன் எடுங்க, இல்லை ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுங்கன்னு ஒரு பக்கத்து ஊருக்கு போக சொன்னா போவாங்களா? இதை உணர்ந்த அரசு கொண்டு வந்த திட்டம் தான் வந்து நலம் காக்கும் ஸ்டாலின். இந்த திட்டத்தில் ஒரு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இது எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மருத்துவம் சரியாக சென்று சேராத இடங்கள், விளிம்பு நிலை மக்கள் வாழும் இடங்கள், குடிசை பகுதிகள் அதிகமாக இருக்கும் இடங்கள், பழங்குடியினர் அதிகமாக வசிக்கும் இடங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அங்க போய் வார வாரம் சனிக்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து நான்கு மணி வரை கேம்ப் நடந்துட்டு இருக்கு. பிப்ரவரி வரைக்கும் இந்த கேம்ப் தொடர்ந்து நடக்க போகுது. இது வரைக்கும் பயன்படுத்தாதவர்கள் தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, மெடிக்கல் காலேஜில் இருக்கிற ஸ்பெஷலிஸ்ட், சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாரும் எக்கோ ஸ்கேனு, அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனு எல்லாத்தோட வந்து கிராமங்கள்ல முகாமிடுறாங்க. முகாமிட்டு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறாங்க. இதனால எவ்வளவு பேர் பயனடைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் பயனடைஞ்சிருக்காங்க இது வரைக்கும். இதுல பெண்கள் மட்டுமே அறுபது சதவீதம், ஐந்தரை லட்சம் பெண்கள் தான் பயனடைஞ்சிருக்காங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது?
நன்றி. அதாவது மருத்துவத்திற்கான ஆரோக்கியத்திற்கான தேவை பெண்கள்கிட்ட இருந்தது. ஆனால் அவர்களை சென்று சேர்றதுக்கு நிறைய சவால்கள் இருந்தது. அந்த சவால்களை சரி செய்யும் விதமாக இந்த இரண்டு திட்டங்களும் செயல்பட்டது. சோ தொற்றா நோய்களை நன்றாக கண்டறிந்து அதை கட்டுக்குள் வைப்பதன் மூலம் இதய நோய், சிறுநீரக நோய் போன்ற நோய்கள் வராம பெண்களை பாதுகாக்க முடியும். சரி, தொற்றா நோயில முக்கியமான பிரச்சனை பெண்களுக்கு இருக்கிற தொற்றா நோய் எது? சரி, புற்றுநோய். அதில் புற்றுநோயில முதல்ல பெரிய புற்றுநோய் எது? பிரச்சனைக்குரிய புற்றுநோய்
Breast cancer.
மார்பக புற்றுநோய்.
Yeah.
மார்பக புற்றுநோய் நம்பர் ஒன். ரெண்டாவது கருப்பை வாய் புற்றுநோய். சாதாரண சளி காய்ச்சலே வெளியே சொல்லாத ஆளுங்க மார்பகத்துல இருக்கிற சின்ன கட்டியை வெளியே சொல்லுவாங்களா? வளர்த்து விடுவாங்க. ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம்னு வளர்த்து விடுவாங்க. இதை உணர்ந்த அரசு என்ன செய்யுது அப்படின்னா, எல்லா அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லையும் அரசு மருத்துவமனைகள்லையும் இலவசமாக மார்பக பரிசோதனை, இலவசமாக கருப்பை வாய் பரிசோதனை, சுமார் முப்பத்தி நாலரை லட்சம் பேருக்கு மார்பக பரிசோதனை செஞ்சிருக்காங்க. ஸோ இதன் வழியாக நம்ம கண்டு நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த ஒரு திட்டங்களை அனைத்தையுமே நாம வந்து பயன்படுத்தி கொண்டு, நாம வந்து இந்த மக்கள் நல்வாழ்வு திட்டங்களை அனைத்தையும் பெண்கள் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் சிறப்பான அளவில் முன்னேற வேண்டும். கல்வியின் பாதையில் நம்ம நடக்க வேண்டும். சுய பொருளாதார தன்னிறைவை அடைய வேண்டும். இதுதான் வந்து நம்மளுடைய இலக்காக இருக்க வேண்டும். வெல்லும் தமிழ் பெண்கள், வாழ்க தமிழ்நாடு. நன்றி.